வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக் நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் மாட்டிய சர்வே பாய்ஸ் அப்படிங்கிறது முதல் டாபிக். ஒரு குழு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சர்வே எடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல பொதுமக்கள்கிட்ட யார் முதல்வராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்து கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுமக்கள் அந்த சர்வே பாய்ஸை மடக்கி பிடிச்சிருக்காங்க. என்ன நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க, முதல் ஆப்ஷனா விஜயை எதுக்காக போட்டிருக்கீங்க? விஜய் அரசியலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ரெண்டு வருஷம் கூட இன்னும் ஆகலை. அந்த விஜயை தாவேக்காவை எதுக்காக ஃபர்ஸ்ட் போட்டிருக்கீங்க? அப்ப தவெக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை வந்து அனுப்பியிருக்காங்களா? இது மாதிரி ஒரு போலியான சர்வே எடுத்து ஒரு ரிசல்ட்டை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவுடைய தலைமை உங்களை வந்து அனுப்புனாங்களா அப்படின்னு பொதுமக்கள் மடக்கி பிடிச்சி கேள்வி கேட்டிருக்காங்க. எலெக்ஷன் டைம் வேறையா, இனி பாருங்க ஒவ்வொரு சர்வே ஒவ்வொரு பேர்ல அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகும். இந்த கட்சி நாங்கள் தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆதரவு கோஷ்டி ஒரு சர்வே வெளியிடுவாங்க. இவங்க ஆதரவு கோஷ்டி இல்லை இல்லை இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து ஒரு சர்வே முடிவு வெளிவரும். இந்த சமீபத்தில் இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு காமெடி சொன்னேன்ல, தவெக ரெண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில சேர்க்கணும் அப்படின்னு விஜய் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. இந்த பக்கத்து ஸ்டாலின் இருக்கார்ல, அடுத்த ரெண்டு மாசத்துல இரண்டரை கோடி உறுப்பினர்களை திமுக சேர்க்கணும் அப்படின்னு இந்த பக்கத்து ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி போன வருஷமே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டு லட்சம் உறுப்பினர்கள் அதிமுகவுக்கு இருக்காங்க, அதிமுக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கத்து அறிவிச்சாரு. ஆனா எலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோடி ஓட்டு கூட அதிமுகவுக்கு கிடைக்கல. ரெண்டு கோடி உறுப்பினர்கள் அதிமுக இருந்தா ரெண்டு கோடி வாக்குகள் வந்திருக்கணும்ல. ஆனா ஒரு கோடி வாக்குகள் கூட அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விழுகல. அப்போ ஆளாளுக்கு இவ்வளவு கோடி உறுப்பினர்கள் அவ்வளவு கோடி உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாங்க. டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுடைய பாப்புலேஷனை விட கூட வருது. அது மாதிரி தான் இந்த கருத்து கணிப்புடைய பஞ்சாயத்தும். தேர்தல் நெருங்க நெருங்க திமுக இவ்வளவு அதிமுக இவ்வளவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. நீங்க கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலை விட கூட வரும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகளே இருநூத்தி முப்பத்தி நாலு தான். ஆனால் நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது ஐம்பதுன்னு போகும். அதே மாதிரி தான் அந்த ஓட் ஷேரும் திமுக இத்தனை சதவீதம் அதிமுக இத்தனை சதவீதம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கூட்டி பார்த்தீங்கன்னா நூறு விழுக்காடுக்கு அதிகமாக போகும் இந்த ஓட் ஷேர். எல்லாம் போலியான சர்வேக்கள் தான். அதனால பொதுமக்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல நான் சொல்லிக்கிறது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டே அலுவல் பணிகளை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன்ல. இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா குவிட் சார் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. எஸ்ஐஆர் சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது, அதாவது சிறப்பு தீவிர திருத்த பணிகள். பீகாரில் இந்த வருஷம் கடைசி எலெக்ஷன் வரப்போதா, வாக்காளர் பட்டியலில் ஃபேக்காக இருக்கக்கூடிய பேர்கள் எல்லாத்தையும் எலெக்ஷன் கமிஷன் அதிரடியாக கேம்ப் போட்டு இப்போ தூக்கிட்டு இருக்காங்க. அறுபத்தி அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு வாக்காளர் பட்டியலில் இருந்து. இதுக்கு தான் இப்போ இந்தி கூட்டணி கதற ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுபவர்கள் யாரு அப்படிங்கிறத பார்த்து அவங்களுடைய பேரெல்லாம் தூக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. டெல்லியில பாராளுமன்ற வளாகத்துல இந்தி கூட்டணி ஒரு பக்கத்து போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக போராட்டம் நடக்குது.
சாரை கேன்சல் பண்ணுங்க, சாரை கேன்சல் பண்ணுங்க. நான் கூட பார்த்தேன், என்ன சாரை கேன்சல் பண்ணணுமா, எந்த சாரை அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் விஷயம் என்ன தெரியுமா? யாருடைய பெயர்களை எலெக்ஷன் கமிஷன் நீக்கிறாங்க? இறந்து போனவர்கள், அடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்களே அவங்களுடைய பேர் வந்து நீக்கப்படுது. நிரந்தரமாக வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனவங்க அவங்களுடைய பெயர் நீக்கப்படுது. இதெல்லாம் வந்து கரெக்டு தானே? இறந்து போனவர்களுடைய பேர் எதுக்காக வாக்காளர் பட்டியலில் இருந்துக்கிட்டே இருக்கணும்? அப்படி இருந்துச்சு அப்படின்னா கள்ள ஓட்டு போடுவதற்கான ஒரு சூழலாக அமையும். நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக பதிவு செஞ்சவங்களுடைய பேரை நீக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அப்போது இது கரெக்டு தான். இதை எதுக்காக வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி இப்போ வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் பாஜகவுடைய கேள்வியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணாலும் எலெக்ஷன் கமிஷனோ இல்லை, இப்போ ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா இவிஎம் மேலே பழியை தூக்கி போடுவாங்கல்ல, இவிஎம் டேம்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி போடுவாங்க. இதை ஜெயிச்சிட்டாங்கன்னா இவிஎம் பற்றி வாயவே திறக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் தேர்தலுக்கு முன்பாக பீகாரில் பாஜகவுடைய கூட்டணி தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது முடிவாயிருச்சு. ஸோ அதுக்கு முன்பாகவே இப்போ நாடகத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரிசல்ட்டுக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இப்படி வந்து திருத்த பணிகளை மேற்கொண்டதுனால வாக்காளர் பட்டியலிருந்து பல பெயர்கள் வந்து நீக்கப்பட்டுருச்சு. அதனால தான் எங்கள் இந்திய கூட்டணி தோத்துச்சு அப்படிங்கிறத ஒரு காரணமாக சொல்ல முடியும்ல. அதனால எப்போதுமே எலெக்ஷனுக்கு பிறகு இவிஎம்ஐ வச்சு ட்ராமா பண்ணுவாங்க. இப்போ எலெக்ஷனுக்கு முன்பாக இப்போ இந்த திருத்த பணிகளை வச்சு ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முதல்வர் அப்போலோவில் இருந்துக்கிட்டு குவிட் சார் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்காரு. யாருக்கு எதிராக? இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த திருத்த பணிகளுக்கு எதிராக. ஸோ இதற்கு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.